பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம பொதுவான ஒரு கருத்து, ஆனால் ஒரு முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஏன்னா இன்னைக்கு எல்லோருக்கும் திருமணமாக வேண்டும். திருமணமானவுடன் குழந்தை பாக்கியம் கிட்ட வேண்டும். திருமணமாகி பல வருடங்களாகியும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமைவதில்லை. அதற்காக மன வருத்தத்தோடு பலவிதமான சிகிச்சைகள் செய்கிறார்கள், பலவிதமான கோயில்களுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம குழந்தை பாக்கியத்தை விரைவிலே கூட்டுவதற்காக சில தெய்வ வழிபாடுகளை செய்து வந்தால் நிச்சயமாக அந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் விரைவிலே அமையும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக இந்த திருக்கருகாவூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கோவில் இருக்கு, கர்ப்பரட்சாம்பிகைன்னு சொல்லுவாங்க. அந்த கோவில் வந்து மிக பிரபலமானது. அந்த கோயிலுக்கு இந்த தம்பதியர்கள் ஒரு முறை சென்று அங்கே வந்து அந்த அம்பாளினுடைய சந்நிதி, கர்ப்பரட்சாம்பிகையினுடைய சந்நிதியிலே அந்த வாசப்படியை எல்லாம் சுத்தப்படுத்தி ஒரு கோலம் போட்டு அங்க வந்து நன்கு வேண்டிக் கொண்டு நெய் பிரசாதம் வாங்கி வந்து அந்த நெய்யை சிறிது சிறிது தினசரி அருந்தி வந்தால் அந்த பெண்ணுக்கு விரைவிலே குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஒரு தெய்வ ரீதியான ஒரு நம்பிக்கை. பலரும் கண்கூடாக இதை அனுபவித்திருக்கின்றார்கள். குழந்தை பிறந்தவுடன் அந்த தொட்டில்ல போடக்கூடிய தருணத்திலே அந்த குழந்தையை அந்த தம்பதியர்கள் அங்கு எடுத்து சென்று அங்க வந்து அந்த சன்னிதானத்திலேயே அந்த ஒரு தொட்டில் வச்சிருக்காங்க. அந்த தொட்டில கீழே வீல் ட்ராலி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சாமி கிட்ட குழந்தை பேரு நட்சத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை செய்து முடிந்தவர்கள் ஒரு அபிஷேகம் செய்து அந்த பிரகாரத்தை ஒரு முறை வலம் வந்தால் அது வந்து அந்த குழந்தை பாக்கியத்திற்கு நன்றி கடன் செய்ததாக, அந்த இறைவிக்கு நன்றி கடன் செய்ததாக ஐதீகம். ஆக கர்ப்பரட்சாம்பிகை கோயிலுக்கு சென்று நம்ம பிரார்த்தனை செய்து வந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி குழலூதும் கண்ணன், அந்த குழந்தை வடிவான கண்ணன், அந்த குழந்தை வடிவான கண்ணனுடைய விக்கிரகம் பஞ்சலோகத்துல ஒரு விக்கிரகம் வாங்கி அதை வந்து ஒரு காப்பர் பிளேட்ல மேல வச்சு அந்த கிருஷ்ணருக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பனிரெண்டு வாரங்கள் அந்த தம்பதியர் வந்து பால் அபிஷேகம், நெத்தியில கொஞ்சம் ஒரு வெண்ணெய் சாத்தி அந்த அபிஷேகம் செய்து சந்தான கோபால கவசம், சந்தான கோபால கவசம் படித்து வந்தால் ஒரு பனிரெண்டு வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கெட்டும். அந்த சந்தான கோபால கவசம் வந்து தினசரி ஒரு ஏழு தடவையாவது தம்பதியர் சொல்ல வேண்டும். ஒன்றும் இல்லை, ஒரு ஏ நாலே நாலு லைன் தான். ஓம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கத தேவதேவ ஜெகநாத கோத்திர விருத்தி கரோ பிரபு தேகிமே தனயம் விக்ரம் ஆயுஷ்மந்தம் யாஸ்வினம். அதாவது இந்த சந்தான கோபால கவசம் வந்து நிறைய அந்த ஸ்தோத்திரமாலா புக்கில் இருக்கு. நம்ம ச சீனிவாச பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கத்திலேயே இந்த மந்திரமெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால வந்து இல்லை யாராவது விவரம் தெரிஞ்ச ஜோதிடர், புரோகிதர், ஐயர், குருக்கள்கிட்ட கேட்டீங்கனாலும் இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. ஒரு காயத்துல குறிச்சு வச்சுட்டு ஒரு தினசரி ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த கிருஷ்ணருக்கு அபிஷேகம் செய்த பாலையும் அந்த கொஞ்சம் வெண்ணையும் தம்பதியர் இருவரும் சாப்பிட்டு விட வேண்டும். அதே போல ஒரு கிருஷ்ணர் கோயிலுக்கு ஏதாவது குழந்தை பிறந்தவுடன் வேண்டுதல் செய்வதாக இல்லை குழந்தையை எடுத்து செல்வது கொண்டு வருவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே போலதான் சஷ்டி விரதம் தொடர்ந்து இருப்பவங்களும் இப்பதான் கந்தர் சஷ்டி முடிஞ்சிருக்கு. அந்த ஆறு நாட்கள் தொடர்ந்து சஷ்டி உபவாசம் இருந்து கந்தர் சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கும் சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அதனால இந்த விரதம் இருந்தா கருப்பையிலே குழந்தை உருவாகும் என்பது ஒரு வேத வாக்கு. அது அந்த சஷ்டி தேவிங்கிறவளே தேவயானி, முருகனுடைய வள்ளி தேவானி தேவயானியினுடைய ஆறில் ஒரு பங்காக சஷ்டி தேவி சஷ்டி திதியாக இருக்கின்றார். குழந்தை பிராயத்திலே குழந்தைகளை எந்த விதமான நோயிலிருந்தும் காப்பாற்றுபவர்கள் சஷ்டி தேதி. அதனாலதான் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருந்து வந்தாலும் ஆரோக்கியமான குழந்தை பெறுவதோடு ஆரோக்கியமாக நம்ம வளர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா பைரவர் கோயில் நிறைய பக்கம் தனியாக பைரவர் சன்னிதானம் வந்துருச்சு. நம்ம பல்லடம் மதுரை சாலையில புத்தர்ச்சல்ல நூத்தி எட்டு கால பைரவர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், அஷ்டபுஜ அஷ்டகத பைரவர் இருக்காரு. அந்த கோயிலுக்கு கட்டாயம் எல்லோரும் ஒரு தடவை சென்று வர வேண்டும். அந்த கோயில பாத்தீங்கன்னா இப்ப பால பைரவர் விக்கிரகம் வந்து வச்சிருக்காங்க. அந்த பால பைரவருக்கு ஒரு நல்ல நாள்ல நான் வேண்டிக்கிட்டு அந்த பால பைரவருக்கு தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அதே மாதிரி கங்காஜல அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி அந்த தயிரை வந்து அந்த தம்பதியர் பூஜை முடிஞ்ச உடனே குடிக்கணும். அஷ்டோத்திர பாலபைரவருக்கு பண்ணி அந்த பைரவர் பாலபைரவர் சிலையவே அந்த குருக்கள் வந்து அந்த தம்பதியரிடம் கொடுக்கிறார். அந்த மூலவர் காலபைரவர் வந்து இருபத்தி ஏழு அடி உயரமாக இருக்கின்றார். அவரை சுற்றி அந்த நூத்தி எட்டு பைரவர்களும் இருக்கின்றார்கள். அந்த பைரவர் ஆலயத்தை ஒரு சுற்று வந்து இந்த பிரார்த்தனையை ஆரம்பித்து அந்த அபிஷேகத்தை செய்து முடித்து அஷ்டோத்திரம் செய்து தீபாராதனை செய்து அதுக்கப்புறம் தொட்டில்ல அந்த பாலபைரவரை அந்த தம்பதியர் வைத்து பூ அதெல்லாம் வச்சு அவங்கள வந்து ஆராதனை செய்து தொட்டிலை ஆட்டும்போது அடுத்த ஒரு வருடத்திற்குள்ளே குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். அதனால வந்து பால பைரவர் பைரவர் கோயில் எங்க இருக்குது? நிறைய மாவட்டத்துல இந்த மாதிரி பைரவர் கோயில் தனியா இருக்கு. அதை தெரிஞ்சு அந்த பிரார்த்தனையை நீங்க பண்ணி வந்தீங்கனாலும் மிக நன்றாக அந்த பலன்கள் கிட்டும். அதனால வந்து நீங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஜாதக ரீதியாக பார்த்தாலும் நீங்க வந்து லக்னாதிபதி தசை நடக்கும் போதும் ஐந்தாம் இடத்து அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், பதினோராம் இடம்ங்கிறது நம்முடைய நினைத்த காரியம் கைகூடுது. இந்த திசையோ அல்லது அந்த புக்தியோ நடக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க வேண்டிக்கிட்டு வேற மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களும் எடுத்தாலும் நல்ல பலன்கள் கிட்டும். அதே மாதிரி அந்த மாதிரி தருணங்கள்ல நீங்க வந்து லக்னாதிபதி திசை, அஞ்சாம் இடத்து அதிபதி, ஏழு ஒன்பது பதினோரு இவங்க திசாபுத்தி நடக்கணும். அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து ராகு கேது வந்து அவங்க குருவையோ சனியோ வந்து என்ன பண்றது கார்னர் பண்ணாம இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் கட்டாயம் கூடும். சில பேர் அஞ்சுல குரு இருந்தா குழந்தை பாக்கியம் இல்லை, அஞ்சுல ராகு இருந்தா குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. எல்லோருக்கும் அந்த வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. உரிய தசா புத்திகள் நடக்க வேண்டும். அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தசை புத்தியில நீங்க இந்த ஐவிஎஸ் ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா சரியான முறையில பலிக்காது. அதனால வந்து அந்த கோச்சார ரீதியான குரு எங்க இருக்காரோ அந்த இடத்திலிருந்து செவ்வாயையும் சூரியனும் அந்த கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலையும் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தை பாக்கியம் அந்த வருடம் அவங்களுக்கு கிட்டும். ஆக நல்ல ஜோதிடர் அல்லது புரோகிதர் ஒருவரை அணுகி விவரங்களை தெரிந்து இந்த தெய்வ வழிபாடு திருக்கருகாவூர் சென்று பிரார்த்தனை செய்யுங்கள். இல்லை ஏதாவது ஒரு கிருஷ்ணர் கோயில், குருவாயூர் கிருஷ்ணர் கோயில் போங்க. மதுரையிலேயே டவுன்லேயே ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கு. பெங்களூருக்கு பக்கத்தில் ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கு. இல்லை நம்ம குருவாயூருக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கங்க. கண்டிப்பாக இந்த வெண்ணெய் பால் அபிஷேகம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வாங்க. சந்தான கோபால கவசம் படிங்க, குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி சஷ்டி விரதம் இருங்க. கந்தர் சஷ்டி விரதம் இருந்து முருகனுக்கு வேண்டுதல் செய்தாலும் நல்ல ஆரோக்கியமான குழந்தை உங்களுக்கு கிட்டும். ஆக ஜாதக ரீதியாகவும் பிரச்சனைகள் இருப்பதா இல்லையா என்று தெரிந்து நல்ல தசாபுத்தி உள்ள காலங்களில் உங்களுடைய முயற்சிகளை தொடங்கினால் காரியம் சித்தியாகும். குழந்தை பாக்கியம் விரைவில் கிட்டும். எல்லோரும் வளம் பெற்று நலம் பெற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.